இல்லை கோர்ட்ல கேஸ் யாருக்கு? வாடா தம்பி வானே. என்னப்பா கோர்ட்ல கேஸ்? என்ன கேஸ்?
பேசி ஏற்கனவே வந்து நின்னுட்டு பேசிட்டு போயிட்டு
காரணம் சொல்லலாம். ஒருவர் ஒருவராய் பிறந்தோம். யாருக்கெல்லாம் கேஸ்?
மூணு பங்காளி.
அண்ணன் தம்பிகளுக்கு.
ஆ, பெரியப்பா பசங்க.
ஒருவர் ஒருவராய் பிறந்தோம்.
ஒருத்தன்
எல்லாம் ஒரு கொடியில பிறந்த மலர்கள்.
ஒருத்தன் கொடுக்கறதான் ரெடி ஆகிட்டு இருக்கா. ஆனால் ஏதாவது ஏதாவது இருந்தால் வரமாட்டேன்.
ரெண்டு பேருடைய பொம்பளைகளும் குழப்பத்தை உருவாக்குவா. பிரச்சனையை காட்டி சொத்துக்கள்ல குழப்பம் நடக்கு. இதை சமாதானமா பேசி முடிச்சு தந்தா போதுமா? கால் ஒன்று வா அடிப்போப்பா. பேச்சுக்கு வராங்க. வாப்பா வாப்பா இந்தா கலந்து பேசி ரெக்கார்டை உருவாக்கி சொத்தை வாங்கி தந்துடுறேன். ஆனா அந்த சொத்தை நீ ஆளக்கூடாது, விலைக்கு வித்துறணும்.
வேலைக்கு வந்து.
உடனே செய் போ.
காலை மடக்கிருங்க அக்கா, காலை மடக்கிருங்க.
கருப்பசாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை கிட்னி ப்ராப்ளம், நெஞ்சு வலிக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கால் வந்துடலாம்.
வழி விட்டுருங்க அக்கா, காலை மடக்கி உள்ள இருக்காங்க.
அக்கா கால் நீட்டி உட்காராதீங்க அக்கா, வரலாம் பக்கத்துல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இவனுடைய பேர் இரண்டு ஆஸ்பத்திரியில இவனுடைய நேம சீனியர்ல எழுதி வச்சிருக்காங்களே. இன்னொரு ஆஸ்பத்திரி தெரியுது, யாரு புதுசா போய்கிட்டு இருக்கீங்களா? இரண்டு மருத்துவமனையில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு கணக்குல இருக்கு. இன்னொரு ஆஸ்பத்திரியில கொஞ்சம் பதிவு செய்யுங்கள். இரண்டில் ஒன்றில் உங்களுக்கு ஒரு கிட்னி கிடைக்கப்படும். அதுக்கு மூணரை மாத கால அவகாசம். புரியுதா? அரசு உத்தரவோடு தெளிந்த கிட்னியாக கிடைக்கும். அதுல குணமாக்கி இருபத்தி ஏழு ஆண்டுகள் உயிரோட வாழ வச்சுட்டாங்க. காலம் மகாராஜன் உலகை. சரி இருக்கட்டும். ம் சிறப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாவது மாதத்துக்குள் இந்த கிட்னி சம்பந்தமான விஷயத்தில் எல்லா தெளிவுகளும் பூரண ஆரோக்கியமும் ஆயுள் நிவாரணமும் தெளிவாக நடக்கும். அதிலிருந்து ஐந்து ஆண்டுகள் பிறகு இந்த மகள் பிரிட்டிஷ் தேசத்துல போய் மருத்துவத்துறையை நாடி பல கோடிகள் சம்பாத்தியம் செய்து வருவாள்.
நான் உத்தரவிட்டு உனக்கு இப்போ மெடிக்கல் சீட்டு கிடைச்சாச்சு. இதுக்கு அங்கிட்டு இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பிரிட்டிஷ்ல போய் நீ மேல் படிப்பு படிச்சு வெற்றியாகி வருவ. அங்கேயே உனக்கு ஒரு கணவன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது என்னை நீ நாடுவாய். நான் அதை வேண்டாம் என்று தடுத்து நிறுத்துவேன். அதற்கு பிறகு தூய தமிழ் படைத்த செந்தமிழ் நாட்டு மகனை உனக்கு நான் மனம் முடித்து வைப்பேன். கால் வந்துட்டு வரலாம். நீ உட்காருக்கா. சரிதானே? கர்மசாமிக்கு இந்தா தாய் நலமும் காக்கப்படுகிறது, உன் நலமும் சேர்க்கப்படுகிறது. இந்தாமா, நினைத்தபடி உனக்கு மாற்று கிட்னி கிடைக்கும். மூன்று மாத கால அவகாசத்தில் வெற்றியான செய்தியோடு என்னை காண்பீர்கள். கால் வந்துட்டு வரலாம். நீங்க கால் வந்துட்டு வாங்க. ஏமாற்றம் தானா இன்பமேவி. நேர்மை தவறாதவன் உன் கணவன். பக்கத்துல வாடா. நேர்மை தவறாதவன் உன் கணவன். பிறருடைய பணம் நூறு ரூபாய் பணம் கூட நம்ம கையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒருவன் நம்மளை வந்து கேட்கக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையில்லை என்று சத்திய கோலத்தோடு வாழக்கூடியவன். ஆனா அவனுடைய பணத்தை ஒருத்தன் போய் ஏமாத்திட்டான். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையாடா? தொழிலுக்காக நீங்கள் கூட்டிய பணத்தில் பகுதி பணம் இப்பொழுது ஏமாற்றப்பட்டிருக்கிறது. அவனுடைய மனநிலைகள் ஏமாற்றக்கூடியவனா அல்லது எதையும் பேசி சமாளிக்கிறானா அப்படிங்கிற ஒரு உண்மையை உங்களால புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனா சட்டப்படி போட்ட அக்ரிமெண்ட் படி உங்களுக்கு டூல்ஸ், அதாவது மெட்டீரியலை பூரா கொடுத்துட்டு என் பணத்தை மட்டும் தான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா அதை அவன் வாங்க மறுத்து கோர்ட்ல சந்திப்போம்ங்கிற நிலைமையில இருப்பான். ஏமாற்றக்கூடியது நீங்க தான். அப்படி ஒரு ஏமாற்றம் வராம காப்பாத்தி உங்க பணத்தை வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. முனீஸ்வரா சரக்கா, வேற என்ன வேண்டும்?
அதை விட பெரிய ஸ்கூலாக
பக்கத்துல வரணும். ரெகக்னைசன் யார் பேர்ல வாங்கலாம்? நீ என்ன படிச்சிருக்கிற?
நான் B A B Ed.
One two three four five six seven practicals. நீ
நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
சரி, கொஞ்சம் கண்ண மூடுங்க, நான் கேட்கிறேன். இன்னும் ஆறு மாதத்துல புதிய ஸ்கூல் ஆரம்பிக்க வேண்டிய அந்த சக்தியும் அரசு உத்தரவையும் நான் உங்களுக்கு பெற்றுத்தரேன். ஆரம்பிக்கலாம், அதுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும்.
ஏதாவது பிஸ்னஸ்.
இப்போதைக்கு அந்த முடிவு எடுக்க வேண்டாம். பொறுமை வேண்டும், சகிப்பு தன்மை வேண்டும். வாடா தம்பி, ஓடியா, நல்லா இருங்க. மூன்று முறை என்னைய பாருங்க.
சரி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. கழிக்கிட்டியா கர்மதா? என்னது கொண்டாங்க அல்ல, என்ன முடிக்க பங்கர பங்கர. கர்மதாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை குழந்தை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? யாருப்பா? யாருக்குடா குழந்தை? வாங்கடா தம்பி, வாக்கு கால் வந்துட்டு வா. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா. ஐயா பக்கத்துல வா ஐயா. மருதமலைக்கு போயிருக்கீங்களாப்பா?
போயிட்டு
என்னைக்குடா போறீங்க?
போனேன். இங்க வந்துட்டு அப்புறம் போயிட்டு
முருகனை பார்த்து கும்பிட்டு வந்தீங்களா? உன்ன மாதிரி அழகான ஒரு பிள்ளை பிறக்கணும், உன் பேரு வைக்கணும் ஐயான்னு சொன்னீங்களா? காலில் விழுத்து வாங்க என் செல்ல மக்களே. பாத்தியா என்னடா எப்படி இதெல்லாம் சொல்லிட்டு வாமா. தைப்பூச திருநாளுக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை ஆண்மகனாக பிறப்பான். சரவணகுமார் என்று பெயர் வைக்க வேண்டும். அவன் எதிர்காலத்தில் என்ஜினியராக இருப்பான். வெளிநாட்டுக்கு சென்று சம்பாத்தியங்கள் செய்வான். அப்பொழுது உன்னுடைய உடல்நிலையிலே ஒரு பக்கத்து கால் நரம்பில் பாதிக்கப்பட்டு நடக்கிறதுக்கு வழியாக இருப்பாய். அதை நானே குணமாக்கி உனக்கு தருவேன். அதற்கு முன்னால புதிய வீடு ஒன்று கட்டுவாய். இந்தா செல்வாக்கோடு இரு. இந்தா மகளே, இந்த கனியை இன்று இரவே சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைவாய், புண்ணியமும் அடைவாய். இந்தாப்பா, பணம் வேணும்னு கேட்க மாட்டியாடா? வேணும் சொல்லு. இந்தா வச்சுக்கா, புண்ணியம் பெறும். கர்மசாமிக்கு சாமி, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் கருப்பசாமி ஐயா அப்படின்னு கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர் கேட்க வந்திருக்கிறாங்க. யாரப்பா அது? என்னப்பா வாழ்க்கையில பிரச்சனை?
கல்யாணம் ஆகலை சாமி, என்ன திருமணம் ஆகலை. அது மனசு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அவனுக்கு நீங்கள் கலத்திர தோஷத்துக்கு நீங்கள்
கல்யாணம் சம்பந்தமாக நான் உங்களை கூப்பிடறேன், பொறுமையாக.
சரி.
கல்யாணம் முடித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோட பிரச்சனையை காட்டுனது யாரு? நீங்க தானே? யாரை கட்டி கொடுத்துருக்கிறேன்? கால் நுட்பம். பொறுமை வேண்டும், என்னாலும் பெருமை வேண்டும். யாரடா அவன் விசிலடிப்பவன்? நல்ல காலில் விடல, மனம் அலைப்பாயுது. இன்னொரு தான் காலில் வந்துட்டாங்க. ஒரு மாதிரி ஜூஸ் போட்டு கொண்டு வரப்பா. அம்மாட்ட சொல்லு. வணக்கம் அம்மா.
ஆஹ் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. என்னப்பா வேணும்?
ஆகாத பையன் கூட போயிருக்கு. நான் வீட்டுக்கு வர
இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இன்னொரு தடவை காலம். உலகத்தில் திருடர்கள் சரிபாதி, ஊமைகள் குருடர்கள் அதிர்பாதி. கலகம் விட்டு கூட்டு வரணுமா, கருப்பசாமியை கூட்டு வரணுமா?
கருப்புசாமியை
எடுத்த உடனே கலகம்னு சொன்னீங்க. ரெண்டு பேரும் வந்தா ஏத்துக்கிடுவீங்களா?
பையன் மோசம்.
அப்படியா? அவளுக்கு அவன் தானே நல்லா இருக்கான்.
வேண்டான்னு சொல்றாங்க. ஜாதகம் பார்த்ததுல மூல நட்சத்திரம் இருக்குது, அந்த பையன் ஆகாது.
அந்த ஜாதகம் உண்மையா இருந்தா அவங்க கூட போயிருக்கவே கூடாத. விதி விளையாடி விட்டது, விதி விளையாடி விட்டது. கொஞ்சம் பக்கத்துல வாங்க, கண்ணை மூடி உட்காருங்க. கார்த்திகை முப்பது வரை பொறுமையா இருங்க, பக்குவப்படுத்தி எல்லாம் வெற்றியாக்கிட்டாங்க. என்ன நல்லா உன் பிள்ளை இருதார யோகம் உள்ள பிள்ளை, கண்டிப்பாக இன்னொரு கல்யாணம் அவளுக்கு உண்டு. அது உங்கள் மூலமாகவே உண்டு. சரி. தகப்பனும் பிள்ளையும் கோயம்புத்தூர் வரலாம், கால் வந்துட்டு வரலாம். என்ன? ஆ ஆ இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா, நீ மட்டும், நீங்க உட்காருங்க. எங்கே அவள், எங்கே மனம் தேடுதே ஓடி வா. உனக்கு களத்திர தோஷம் இருக்கு. களத்திர தோஷம்னா என்னது? களத்திர தோஷம். களம்னா என்னன்னா வாழ்க்கை. வாழ்க்கையை திறன்பட நடத்துவதில் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க தாலியை களத்திர தோஷம் பாருங்க. அப்படி இல்லை, வாழ்க்கையை திறம்பட நடத்துகிற தோஷம். ஒரு மனைவி வந்துட்டானா அந்த வீடு நாலு துண்டா போயிடும். தாப்பனையும் பிரிச்சுருவா, கூட பிறந்தனையும் பிரிச்சுருவா, நங்கநாத்தனாரையும் பிரிச்சுருவான். அவன் மட்டும்தான் ஈன்னு இருப்பான். அதுக்கு பேர் தான் களத்திர தோஷம். எப்படி இருப்பா?
ஈன்னு இருப்பான். அந்த தோஷம் உனக்கு இருக்கு. இன்னைக்கு உங்க அப்பா உன்னை பாதத்தோட கூட்டு வரான். நீ கல்யாணம் முடிச்ச உடனே நீ தான் அவனை கூப்பிட்டாலும் அவன் வர மாட்டான், அவன் கூப்பிட்டாலும் நீ வர மாட்டான். அந்த மனைவியினுடைய யோகம் புரியுதா? அந்த நிலைகளை மாற்றி புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரதுக்கு உனக்கு நல்ல காலம் வந்துருச்சு. இப்போ இந்த துலாமில நல்ல கிரகம் குடியேறக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதனால சஷ்டிக்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கை நிலையானதாக இருக்கும், புனிதமானதாக அமையும்.
சாமி, காத்தல் தோசைக்கு இப்போ இது
நிவாரணத்துல வெற்றி உண்டு.
ஒய்ஃபு இறந்துட்டாங்க சாமி.
யாருடைய
என்னுடைய ஒய்ஃபு அது இறந்து என்ன இயற்கையான இதாக இல்லை வேறு ஏதாவது சொல்லுங்க.
கேட்கறதுனால என்ன பலன் விளைய போகிறது?
திடீர்னு இறந்துட்டாங்க. எனக்கு அது ஒரு குழப்பமா இருக்கிறது.
அது கொஞ்சம் மாசற்ற மாந்திரிகத்தால் உருவான பிரச்சனை.
அதான்.
அதனால நம்ம மாத்திடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, thank
அந்த காலத்துல சொல்லியிருக்கான், சாகு வரை விட மாட்டான் வைத்தியம், செத்தால விட மாட்டான் சோசியம்.
okay,
உங்களை மாதிரி ஆளை வச்சுதான் அது நடக்குது. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
thank you sir.
கருப்பசாமிக்கு என்னத்தை சொல்றது? நம்ம கோயம்புத்தூர் எல்லை. ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனையும் இருக்கு, அதை செம்மையாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? என்னம்மா பிரிவு பிரச்சனை இருக்கு? யாருக்கெல்லாம்?
கல்யாணம் தனி குடித்தனம் போகணும்னு தனியா இருக்காவ.
காலில் விட்டுவாங்க. பதினாலு ஆண்டுகள் வனவாசம் போனார் ஸ்ரீராமர். பல மாதங்கள் சீதாதேவியை பிரிந்து சிறை தண்டனை பெற்றது போல வேதனை அடைந்தார். அதற்கு பின்பும் கணவன் மனைவியும் ஒன்றிணைந்து உலகமே கும்பிடக்கூடிய அடையாள சின்னமாக இன்று வீட்டிருக்கிறார். உண்மையா? பிரிவெல்லாம் பிரிவும் அல்ல, இணைப்பெல்லாம் இணைப்பும் அல்ல. விதி மாறிவிட்டால் விபரீதமெல்லாம் தானாக பறந்துவிடும். தனி குடித்தனம் போகவில்லை என்றால் கிரகப்படி ஒருத்தருடைய உடம்புக்கு பிரச்சனை வரும். உடன்பிறப்பு அல்லது பெற்றோர்கள். ஏனென்றால் அடுத்த வாரிசு பிறக்கக்கூடிய சூழ்நிலை வருகிற பொழுது அந்த வாரிசுக்கு உண்மையான இரண்டு தலைமுறைகளுக்கு முன்னால் உள்ளவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு கண்டம் உண்டு என்பது இவருடைய அம்சம். புரியுதா? அதனால தனி குடித்தனமே மேலானது. அது கிரகங்கள் படுத்துகின்ற ஒரு விதிக்கு இவன் பொண்டாட்டிய குற்றவாளின்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல மகளே. அதனால மிகவும் தன்மையோடு தர்மத்தோடு இவர்களை இனிமையாக தனிமையாக வாழ வைப்பதே மேலானது. கால் வந்துட்டுவாங்க. இன்னும் இருக்கா? கொஞ்சம் பொறுமையா இப்பதான் வந்துருக்கு.
ஒரு ஒரு வேற என்னப்பா வேணும்? அவன் மனசை பக்குவப்படுத்தி ஒருங்கிணைந்து கொண்டு வரேன். தை மாதத்திலிருந்து தனி குடித்தனமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதை மீறி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா என்கிட்ட எந்த வரமும் கேட்க வர வேண்டாம். உங்க கற்பனைப்படியே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வேற என்ன வேணும் அப்படி நினைக்கிறேன். எல்லா வல்ல கருப்பசாமிக்கு நடக்க போறதை நான் சொல்லிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கணும். உன் சகோதரி, உன் பெற்றோர்கள் இவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு வழியை நான் சொல்லிட்டேன். அதுவே நடக்கும், வெற்றியும் கிடைக்கும். வா. கூட்டு குடும்பம் என்பது உள்ளத்தால் தானே தவிர உருவத்தால் அல்ல என்பதை புரிந்து கொள். வெற்றி கிடைக்கும். கருப்பசாமிக்கு அரசன் பெண்ணடியா கணவன் மனைவியா வந்திருப்பது யாரு? கோயம்புத்தூர் மீசக்கார அண்ணன், ரோசக்காரன் அண்ணன். கண்ணுவாங்க. கண்கள் காணும் கனவினிலே உன் முகம் இருக்கும். என்னென்ன வேணும்? புரியல.
டிஃபன் கடை போட்டிருந்தேன் சாமி. அது தடங்கலாகி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சாமி.
அந்த டிப்பன் கடை போட்டிருந்த இடத்துல ஒரு ஓடை இருக்க, எந்த இடம் அது?
ஆர்எஸ்
அப்படியா? கண்ணை முடுங்க, இடத்த மாத்தலாமான்னு பாப்போமா? மாத்திட்டு இருந்தா போதுமா? அதே இடத்துல போடணுமா?
லைசன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
அது கிடைக்கவே செய்யாதக்கா, பத்தாயிரம் கிடைக்காது, லைசன்ஸ் வாங்கி தரேனா. கண்ண முடிக்கா? அப்படியா? இந்த மாதம் இருபதாம் தேதி கடைக்கு உரிமையும் கிடைக்கும், புனிதமான இடமும் அமையும், விசாலமா நடத்தி தரேன்.
பொண்ணுக்கு மாப்பிள்ளைய திருத்தி
பக்கத்துல வாங்க. நீங்க சொல்லதுக்கு முழுங்குறேன்.
இல்லை சாமி, பொண்ணுக்கு கொஞ்சம் பிரச்சனை கட்டி
பொண்ணுக்கு மருமகனை திருத்தி வாழ.
நான் வந்து ஒரு பாட்டு பாடிட்டேன், புரியுதா? கட்டி கொடுத்த இடத்துல அவனுடைய மனநிலைகள் சரியில்லை. அவன் ஒற்றுமையா வாழக்கூடிய நிலைகள்ல அவன் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு பிரத்தியாருடைய சொல்ல கேட்டு உன் பிள்ளைய துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் சார்,
அவன் மண்டையை திருத்தி தந்தா போதுங்களா?
போதும் சாமி.
இந்தா வெற்றி ஆகிட்டார்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நல்லா இருக்காருப்பா, போயிட்டு வா என் செல்லம். வயிறு நிறைய சாப்பிடுங்க போங்க.
ஓகே.
தன் பையனை பத்தி கேட்க வந்தது யாரு? கோயம்புத்தூர் மகனை பத்தி கேட்க வந்தவங்க யாருப்பா? மகன். பையனை, ஆம்பளை பையனை பத்தி கேட்டு வந்தீங்களா? கோயம்புத்தூர் பையத்துக்கு முடியுது. ஆமா, கோயம்புத்தூர். என்னம்மா ஆகணும் உனக்கு?
மேடம் ஆடிய பாதங்கள் அம்பலத்தில் நினைத்தாதான் நடக்கும். போயிட்டோம்.
கோயில பண்ணுவாங்க. போய் உட்காருங்க.
கோயிலுன்னு வச்சுக்கோ. வச்சது பிறகு மத்தியானம் கூட கொடுப்போம். கோயிலுக்கு வச்சுக்கோ. கோயில வச்சுட்டு வந்து அப்புறம் மத்தியானம் கூட கொடுப்போம். சாயங்காலம். ஆமா.